அனைவருக்கும் வணக்கம். கும்பராசனையர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்கு ஆண்டியையும் அரசனாக்கும் ராகு கேது. இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசனையர்களுடைய வாழ் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தில் கேதுவும் கும்பராசியில் சனி பகவானோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் புரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனி காலத்தில் ஜென்ம சனி ராசியில் ஏற்பட்டுள்ளதுங்க இந்த சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை. அதனால் இத்தருணங்களை வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்குங்க. மிகவும் சிக்கனமாக செலவு செய்வது அவசியம். கூடுமான வரையில் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்க. ஏனென்றால் கடன் வாங்கும் பட்சத்தில் மீண்டும் மீண்டும் அந்த கடன் வளருமே தவிர அவற்றை அடைப்பதற்கான வழி பிறக்காது என்பதால் கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது கும்பராசனியர்களுக்கு இத்தருணங்கள் மிகவும் நல்லதுங்க. அதே போல் இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் சாப்பிடுவது மன நிம்மதியை அளிக்குங்க. கணவர் மனைவியிடையே தேவையற்ற வாக்குவாதமும் ஒற்றுமை குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது ஒரு ஓர் உடல் உபாதையும் ஏதோ ஒரு வியாதி உள்ளதுங்க என்ற கற்பனையான பயமும் மனதை அரிக்கும். குடும்பத்தில் சிறு பிரச்சனை எழுந்தாலும் கூட முன்கோபம், பிடிவாதம், முகத்தை கடுகடுவென தூக்கி வைத்துக் கொள்வது போன்ற அனுபவங்கள் ஏற்படக்கூடுங்க. அதே போல் மனபயமே உடல் நலனை பாதிக்கும். திருமண முயற்சிகள்ல வரன் அமைவது கடினமாக இருக்கும். கூடுமான வரைக்கும் கும்பராசனையர்கள் இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க இருக்கு. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேர இருக்கீங்க. பொருளாதார முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை கும்பராசினியர்களான நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்திற்கு அதிகாரம் படைத்த கிரகம் சனி பகவான் தாங்க. அவர் ராகுவுடன் ஜென்ம ராசி சேர்ந்திருப்பது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுக்களும் ஒத்துழையாமையும் கவலை அளிக்கும். மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு பணிகள்ல வெறுப்பு ஏற்படுத்துங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கும்பராசியினருக்கு தடங்களும் தாமதங்களும் ஏற்பட இருக்கு. வெளிநாடுகள்ல பணியாற்றி வரும் அன்பர்கள் பல காரணங்களினால் தாய்நாடு திரும்ப வேண்டியிருக்கும். அதற்கான ஆர்வம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த அவப்பெயர் நீ அலுவலகத்தில் நல்ல ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனி இரண்டாம் பகுதி நடைபெறுகிறது. இப்போது உங்களுக்கு இதனை ஜென்ம சனி என கூறலாம். வார்த்த வர்த்தகத்துறையினருக்கு அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களையும் உடல் உழைப்பையும் ஏற்படுத்துவாருங்க. இத்தருணங்கள்ல சனி பகவான் என கூறுகிறது புராதன ஜோதிட நூல்கள். இத்தகைய தருணங்கள்ல ராகுவும் சனி பகவானுடன் சேர்ந்திருப்பது பல கஷ்டங்கள் உண்டு பண்ணும் என்கின்றது ஜோதிடக்கலை. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்காது. நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. வங்கி போன்ற நிதி நிறுவனங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் கவனமாக இருங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர் கையில் பணத்தை வைத்துக்கொண்டு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்ள வேண்டாம். குறிப்பாக முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி ராகுவினுடைய சேர்க்கை பலவிதமான ஏமாற்றங்களை ஏற்படுத்துங்க. எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் எந்தவித காரணமும் காரியமும் இன்றி கை நழுவி போகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மனதளவில் கிளேசத்தை அடைவீங்க. வருமானம் குறையும். சிலருக்கு கடும் நிதி பற்றாக்குறை ஏற்படுங்க. சனி பகவானும் ராகுவும் கிடைக்கும் சில வாய்ப்புகள்ல எதிர்பார்த்திருந்த வருமானம் கிடைக்காது. திரைப்பட நடிகர்கள், நடிகைகள் ஆகியோருக்கு படப்பிடிப்பின் போது ஒத்துழை ஒத்து ஒப்புக்கொள்வபடி கலந்து கொள்ள முடியாமல் தடங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட இருக்கு. தயாரிப்பாளர்களுக்கு எதிர்பார்த்த நிதியுதவி தக்க தருணத்தில் கிடைக்காமல் ஏமாற்றத்தை தருங்க. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. அதே போல் கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பேச்சு, செயல் ஆகியவற்றில் நிதானமாக இருக்க வேண்டிய தருணம் இது என்பது. சனி ராகுவினுடைய கும்பராசி சேர்க்கை எச்சரிக்கை செய்து பிற கட்சி பிரமுகர்களை பற்றி தரைக்குறைவாக பேசி சட்ட பிரச்சனைகள்ல சிக்கிக்கொள்ள சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதனால் அதிக கவனம் அவசியங்க. எந்த ஒரு தருணத்திலும் உணர்ச்சி வசப்பட்டு நிதானத்தை இழந்து பேசிவிடக் கூடாது என கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்து மேல்மட்ட தலைவர்களை உதாசீன பார்வையும் அதனால் கட்சியிலும் ஆதரவு குறையக்கூடும். கூடுமான வரைக்கும் இத்தருணங்கள்ல பொறுமை, நிதானம் உங்களுக்கு மிக மிக அவசியம். அப்படி இருக்கும் பட்சத்தில் கூடிய விரைவில் கட்சியில் உங்களுக்கு பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கும்பராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றம் எந்த தடங்களும் இன்றி நீடிக்குங்க. சிறு சிறு உடல் உபாதைகள் அவ்வப்போது ஏற்பட்டு ஓய்வெடுக்க நேரிடும். இதன் காரணமாக தொடர்ந்து பாடங்கள்ல கவனம் செலுத்துவது சற்று சிரமமாக இருக்குங்க. விளையாட்டுகள், பேச்சு போட்டிகள் ஆகியவற்றில் கலந்து கொள்ள முடியாதபடி உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றம் எந்தவித தடங்களும் இன்றி உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சிறு உடல் உபாதை என்றார் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. விளையாட்டுகள், பேச்சு போட்டிகள் ஆகியவற்றில் கலந்து கொள்ள முடியாதபடி உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். கூடுமான வரைக்கும் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் உயல் உழைப்பு உடல் உழைப்பு என்பது கடினமாக இருப்பினும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைப்பது என்பது மன நிறைவை அளிக்குங்க. இரவு நேர பணிகளின் போது சற்று விழிப்புடன் இருப்பது மிக மிக அவசியங்க. விஷ ஜந்துக்களால் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அதிக எச்சரிக்கையோ கவனமோடும் இருப்பது அவசியங்க. இத்தருணங்கள்ல அண்டை நிலத்தாரோடு வரப்பு பிரச்சனை, அதனால் வாக்குவாதம், பகையுணர்ச்சியும் மேலிட இருக்கு. இவற்றை தவிர்ப்பது நல்லது. கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கண்ட இடங்களில் உணவருந்துவதை தவிர்க்க வேண்டும். குடும்ப கவலைகள், குழந்தைகளின் கல்வி, மகளின் திருமணம் ஆகியவை பற்றிய கவலைகள் மன நிம்மதியை பாதிக்கும். இரவு பகல் எந்நேரமும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் உடல் நலனை பாதிக்கும். பல கவலைகள் கற்பனையானவையங்க. மனக்கவலை காத்திருக்குது. வனிதையருக்கு வரன் அமைவது கால தாமதமும் தடங்களையும் தவிர்க்க இயலாதவையாக அமையிருக்கு. அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையிலுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.